திருக்குறள் நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் நட்பியல்.
அதிகாரம் எண்பத்திரண்டு தீ நட்பு. குறள் எண் எண்ணூற்று பதினொன்று. பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகலிற் கொன்றல் இனிது. பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகலிற் கொன்றல் இனிது. விளக்கம்: அன்பு மிகுதியால் பருகுவார் போல் தோன்றினாலும் நற்பண்பு இல்லாதவரின் நட்பு வளர்ந்து பெருகுவதை விட தேய்ந்து குறைவது நல்லது. அதிகாரம் எண்பத்திரண்டு தீ நட்பு. குறள் எண் எண்ணூற்று பன்னிரண்டு. உரிநட்டு அரினுறும் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என். உரிநட்டு அரினுறும் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என். விளக்கம்: தமக்கு பயன் உள்ள போது நட்பு செய்து பயன் இல்லாத போது நீங்கிவிடும் தகுதியில்லாதவரின் நட்பைப் பெற்றாலும் என்ன பயன், இழந்தாலும் என்ன பயன்? அதிகாரம் எண்பத்திரண்டு தீ நட்பு. குறள் எண் எண்ணூற்று பதிமூன்று. உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். விளக்கம்: கிடைக்கும் பயனை அளந்து பார்க்கும் நண்பரும் அன்பை கொள்ளாமல் பெறுகின்ற பொருளை கொள்ளும் விலை மகளிரும் கள்வரும் ஒரு நிகரானவர். அதிகாரம் எண்பத்திரண்டு தீ நட்பு. குறள் எண் எண்ணூற்று பதினான்கு. அமரகத்து ஆற்றறுக்கும் கல்லாமா ஆன்னார் தமரின் தனிமை தலை. அமரகத்து ஆற்றறுக்கும் கல்லாமா ஆன்னார் தமரின் தனிமை தலை. விளக்கம்: போர் வந்த போது களத்தில் தள்ளிவிட்டு ஓடும் அறிவில்லாத குதிரை போன்றவரின் உறவை விட ஒரு நட்பும் இல்லாமல் தனித்திருத்தலே சிறந்தது. அதிகாரம் எண்பத்திரண்டு தீ நட்பு. குறள் எண் எண்ணூற்று பதினைந்து. செய்தேமம் சாரா சிறியவர் பொன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. செய்தேமம் சாரா சிறியவர் பொன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. விளக்கம்: காவல் செய்து வைத்தாலும் காவல் ஆகாத கீழ்மக்களின் தீய நட்பு ஒருவனுக்கு ஏற்படுவதை விட ஏற்படாமல் இருப்பதே நன்மையாகும். அதிகாரம் எண்பத்திரண்டு தீ நட்பு. குறள் எண் எண்ணூற்று பதினாறு. பேதை பெருங்கெழி நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும். பேதை பெருங்கெழி நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும். விளக்கம்: அறிவில்லாதவனுடைய மிக பொருந்திய நட்பை விட அறிவுடையவரின் நட்பில்லாத தன்மை கோடி மடங்கு நன்மை தருவதாகும்.
அதிகாரம் எண்பத்திரண்டு தீ நட்பு. குறள் எண் எண்ணூற்று பதினேழு. நகைவகைய ராகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். நகைவகைய ராகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். விளக்கம்: அகத்தில் அன்பு இல்லாமல் புறத்தில் நகைக்கும் தன்மை உடையவரின் நட்பை விட பகைவரால் வருவன பத்து கோடி மடங்கு நன்மையாகும். அதிகாரம் எண்பத்திரண்டு தீ நட்பு. குறள் எண் எண்ணூற்று பதினெட்டு. ஒல்லும் கருமம் உடற்று பவர்கேண்மை சொல்லாடார் சோர விடல். ஒல்லும் கருமம் உடற்று பவர்கேண்மை சொல்லாடார் சோர விடல். விளக்கம்: முடியும் செயலையும் முடியாத படி செய்து கெடுப்பவரின் உறவை அவர் அறியுமாறு ஒன்றும் செய்யாமலே தளரச் செய்து கைவிட வேண்டும். அதிகாரம் எண்பத்திரண்டு தீ நட்பு. குறள் எண் எண்ணூற்று பத்தொன்பது. கனவினும் இன்னாது மன்னு வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. கனவினும் இன்னாது மன்னு வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. விளக்கம்: செய்யும் செயல் வேறாகவும் சொல்லும் சொல் வேறாகவும் உள்ளவரின் நட்பு ஒருவனுக்கு கனவிலும் துன்பம் தருவதாகும். அதிகாரம் எண்பத்திரண்டு தீ நட்பு. குறள் எண் எண்ணூற்று இருபது. எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கிழிரி மன்றில் பழிப்பார் தொடர்பு. எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கிழிரி மன்றில் பழிப்பார் தொடர்பு. விளக்கம்: தனியே வீட்டில் உள்ளபோது பொருந்தியிருந்து பலர் கூடிய மன்றத்தில் பழித்து பேசுவோரின் நட்பை எவ்வளவு சிறிய அளவிலும் அணுகாமல் விட வேண்டும். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.